எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட் டைமாக நான் ஏரோப்ளேன் மோடு போடாமல் வீடியோ மேக் பண்ணுறேன். சில விஷயத்தை உங்களுக்கு சொல்லித் தரணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, எப்படி ஜாயின் பண்ணுறதுன்ட்டு. இன் ஃப்யூச்சரில் வந்து நம்ம போடக்கூடிய tricks video, formula video, next day video, சின்ன சின்னதாக, அதாவது ஷார்ட்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாயின் பட்டனில் மெம்பர்ஷிப்பாக இருக்கவங்களுக்கு போகும். ஏன்னா நம்ம ஒரு சோஷியல் மீடியாவில் நம்ம ஒரு வீடியோ போட்டால் அக்செப்ட் பண்ணுவாங்க. நிறைய வீடியோ போட்டால் சராசரியாக இப்போ ஜாயின் மெம்பர்ஸில் வரவங்க வந்து பல கணிப்புகளை நல்லா இந்த தான் நோட் பண்ணணும். அதனால தான் ஸ்டார்டிங்கே சொல்லிட்டேன், ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுவீங்க அப்படின்ட்டு. நம்ம நார்மல் சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்கக்கூடிய வீடியோ வந்து ஜென்ரலாக நான் போட்டுடுவேன், ஓகேங்களா? அதை தவிர்த்து நீங்கள் யாராவது வாட்ஸ்அப் குரூப்போ இல்லை ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஏதோ ஒரு நம்ம கணிப்பை பார்த்துட்டு நீங்கள் எடுத்து உங்கள் கணிப்பாக அங்கே போடணும் அப்படின்னா சில ட்ரிக்ஸு டிப்ஸ்லாம் வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக சொல்லும்போது மற்றவங்களுக்கு பார்க்கும்போது அது கன்ஃபியூஷன் ஆகும். இப்போ ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நம்பர், நம்ம இப்போ இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய நம்பரை மட்டும் வைக்கக்கூடியவங்களுக்கு நம்பர் ஜென்ரலாக அந்த வீடியோ போட்டுருவோம். இல்லை நான் ஜாயின் பண்ணிக்கிறேன், ஜாயின் பண்ணிவிட்டு மெம்பர்ஷிப்பாக ஆகிட்டு மெம்பர்ஷிப் மூலமாக நீங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸு, இந்த க்ளூ நம்பர்ஸ்னால் என்ன, சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் வந்து எங்களுக்கு புரியும். நாங்கள் ஆவரேஜாக வந்து ரொட்டேஷனில் தான் வந்து 4-5 ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து தான் நாங்கள் வந்து ப்ளே பண்ணுவோம். அந்த மாதிரி நினைக்கிறவங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் வீடியோ மூலமாக ஏதாவது கொடுக்கக்கூடிய ட்ரிக்ஸை நாங்கள் யூஸ் பண்ணி நாங்கள் ப்ளே பண்ணிப்போம், டிக்கெட் செலெக்ஷன் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாருமே வந்து கம்பல்சரின்னு கிடையாது. ஆனால் நார்மலாக ரெகுலராக நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்காக, என்னோடய பிரின்சிபலுக்காக நான் கண்டிப்பாக வந்து போஸ்டிங் போடுவேன். அந்த இதில் எந்த விதம் ஏமாற்றம் யாருக்கும் இருக்காது. கண்டிப்பாக ரெகுலர் வீடியோ ஒரு வீடியோ வந்துடும். ஸோ அடிஷ்னலாக நாங்கள் சில விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அந்த ஜாயின் பட்டனில் என்ன ஆப்ஷன் உங்களுக்கு காட்டுதோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. ஸோ இன்றைக்கான கணிப்பை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜாயின் எப்படி பண்ணுறது நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் ஸோ 5 அல்லது 0 ஆல் போர்டு கொடுத்தோம். இன்னொன்று என்னென்னா, எஸ்பெஷலி வந்து இந்த சைடில் போனது, அதாவது இந்த சைடு நம்மளுக்கு வந்து இந்த பக்கம் வந்தது, அதேமாதிரி மேலே இங்கே போனது, அதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா பவரில் கேம் போயிடுச்சு. ஒரு 4DA வந்து பவரில் போயிடுச்சு. ஸோ இதை அப்படியே ரிவேர்ஸில் எழுதணும். நான் இங்கேயே எழுதுறேன், ஏன்னா தனியாக எழுதுனா உங்களுக்கு புரியாது. 3 7 5 7, ஓகேங்களா? 3 7 5 7. ஸோ 3 7 3 7 5 7 வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 8 7க்கு மட்டும் அந்த 7ஐ மட்டும் 7க்கு 7ஆக வச்சுட்டு 0வும் இந்த 2வும் பார்த்திங்கன்னா 8 7 0 2 அப்படின்னு போயிடுச்சு. ஸோ பை லக்கு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ க்ளூ நம்பர் வந்து நான் இங்கேருந்து இவ்வளோ டீட்டெயிலாக, அதாவது நிறைய பேருக்கு இந்த லாங்குவேஜ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை. ஸோ அதனால் அதுக்கு தனியாக ப்ரோக்ராம் பண்ணுறேன், ஓகேங்களா? யார் யாருக்கு என்னென்ன லாங்குவேஜுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். ஏன்னா இவ்வளோ விஷயம் சொல்லி கொடுக்குறது எதுக்குன்னா நீங்கள் லாஸ் ஆகக்கூடாது. நிறைய பேர் வந்து லாஸ் ஆகிட்டுமே லாஸ் ஆகிட்டுமேன்ட்டு நிறைய லாஸ் ஆகிட்ருக்கீங்க. அந்த விஷயத்துலேருந்து ஒரு தெளிவு உங்களுக்கு கொண்டு வரணும் நீங்கள் லாஸ் ஆகக்கூடிய காசு இன்னொருத்தவங்களுக்கு நம்ம உதவி பண்ணலாம், இன்னொருத்தவங்களுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி தரணும், உங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு நம்ம உதவி பண்ணணுன்ற மைண்ட் செட்டை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டு லாஸ்ன்றது ஸ்டாப் ஆகணும். முதல் வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கடனை வாங்கி கடனை வாங்கி கடனை வாங்கி போட்டுட்டா கடனை அடைச்சிருவோம் அப்படின்னு நினச்சிட்டு கடனாளியாக ஆயிடாதீங்க. ஓகேங்களா? இதை வந்து சும்மா ஜஸ்ட் ஃபார் டைமாக தான் நீங்கள் எடுத்துக்கிட்டோம். நிறைய பேர் வந்து ஆம்பிஷனே வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம பெரிய ஒரு பிஸ்னஸ்ஸு, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து நம்ம லட்சாதிபதியாக எல்லாம் கோடீஸ்வரன் அந்த மாதிரி கனவோடெல்லாம் வந்து எந்த ஒரு சேனலையும் பார்க்காதீங்க. ஏன்னா உங்கள் கனவுகள் கலைக்கக்கூடியபடியாக தான் நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன். ஸோ கனவுகளோட கடனை வாங்கி கடனை அடைக்கணும் அப்படின்னு நினச்சி தயவு செஞ்சு யாரும் பார்க்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட் அவுட் பண்ணி செக்ரிகேட் பண்ணி, செக்ரிகேட்னா முடிஞ்ச அளவுக்கு சுருக்கி நான் கொடுக்கக்கூடிய கணிப்பை சுருக்கி நீங்கள் ஒரு கணிப்பு எடுங்க. அதை தான் நான் சொன்னேன். ஒரு பாதை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு கிடைக்கக்கூடிய பாதையில் நீங்கள் போகாதீங்க. உங்களுக்காக ஒரு பாதையை நீங்கள் செதுக்கின பாதையில் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். உங்கள் பாதையில் நீங்கள் போங்க, அவ்வளோதான். உங்களுக்கான பாதையை நீங்கள் உருவாக்கிக்கிங்க, வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்கிங்க. உங்களுக்கான வாய்ப்பை நான் உருவாக்கி கொடுக்க மாட்டேன். உங்களுக்கான வாய்ப்பு இப்படி இருக்கலான்றது எடுத்து சஜெக்ட் பண்ணுறேன், நீங்கள் உருவாக்கிக்கிங்கன்னு எடுத்து சொல்கிறேன். ஒரு கணிப்பை நான் இப்படி எடுப்பேன். இப்போ 4 பேர் இதே மாதிரி நான் கொடுத்த கணிப்பு மாதிரி யோசித்து இருந்தால், சும்மா உதாரணத்துக்கு யோசிச்சிருந்தால், இங்கே டவுன் பேட்டர்னில் 57, ஓகேங்களா? ஜூம் பண்ணி காட்டுறேன். டவுன் பேட்டர்னில் 57. ஸோ நம்ம உல்ட்டாவாக போகலாம் அப்படின்னு யாருன்னா இங்கே ஒரு 57 இருக்குது அப்படின்ட்டு அந்த 57 ட்ரை பண்ணி 58 ட்ரை பண்ணி அந்த 58க்கு கீழே பார்த்துருந்தா ஒரு 4D கிடச்சிருக்குமா என்னமோ தெரில. ஓகேங்களா? 4D கிடச்சிருக்குமா என்னமோ தெரில. நான் எல்லா ரூட்டெல்லாம் போட்டு காமிச்சேன். அதே தான் 57, 57க்கு ஒரு 58. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 2708 கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 8072 இந்த மாதிரி பேட்டர்னில் போகுது. ஸோ அதனால் communication is very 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 must, very very important. உங்களை வந்து வளர்த்துக்கிறது, கடன் இல்லாமல் தள்ளிட்டு போகிறது வந்து கவனிப்பு. நம்மளோட கவனம் சிதற விடாமல் நம்மளோட கவனத்தை வந்து எந்த விஷயத்துக்காக நம்ம வந்து வீடியோ பார்க்குறோமோ, யூடியூப்பில் டேட்டை டைப் பண்ணி 16/3/2024 டைப் பண்ணி கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வரிசையாக ஒரு 100 150 சேனல் வரும். 150 சேனல் சொல்கிறதையுமே நம்ம கவனிக்கணுமா பார்த்தீங்கன்னா கிடையாது. 150 சேனலில் ஷார்ட் அவுட் பண்ணுங்கள், ஃபில்டர் பண்ணுங்கள். இந்த சேனலில் ஆல் போர்டு இந்த சேனலில் கொடுத்தா கரெக்டாக கொடுப்பாங்க, இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க. அது மாதிரி ஷார்ட் அவுட் பண்ணி எடுத்து வைங்க. ஏன்னா லாஸ் ஆகாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். கடனை வாங்கி கடனை அடைக்கணும்னு நினைக்காதீங்க. ஓகேங்களா? இதுதான் என்னோடய சிம்பிள் ரிக்வஸ்ட்டு. ஸோ நீங்கள் லாஸ் ஆகக்கூடிய அந்த ஒரு அமௌண்ட்டை யூஸ் பண்ணி வேறு உங்கள் விஷயத்துக்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட தேவைக்கே நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ஷார்ட் அவுட் பண்ணி குறைக்க பாருங்கள். இனிமேல் ப்ளே பண்ணக்கூடிய டிக்கெட் வாங்கக்கூடிய நம்பரை குறைங்க. ஓகேங்களா?
ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வாங்கிடணும், வின்னிங் வாங்கிடணும், வின்னிங் வாங்கிடணும் அப்படின்ட்டு லாஸில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் இன்னிலேருந்து நான் சொல்லக்கூடிய உங்கள் தம்பியாக இருந்தாலும் சரி, உங்கள் அண்ணனாக இருந்தாலும் சரி, உங்களோட சகோதரனாக நினச்சிக்கிங்க, உங்களோட நண்பனாக நினச்சிக்கிங்க. அதே மாதிரி என்னோடய சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு தான். நீங்கள் எந்த இடத்துல வேணால் டிக்கெட் செலெக்ஷன் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? கேரளாவில் நீங்கள் எந்த பகுதியில் எந்த சின்ன சின்ன டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் வந்து டிக்கெட் செலெக்ஷன் பண்ணாலுமே கண்ணை மூடித்தனமாக எடுக்கிறத விட ஒரு கணிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போய் டிக்கெட்டை வந்து பார்த்து 40 ரூபா கொடுத்து டிக்கெட்டை எடுக்கிறத ரொம்பவே வந்து அட்வான்ஸாக யோசித்து செயல்படுங்கன்னு சொல்கிறேன். ஸோ ஓகே, நம்ம இப்போ ஜாயின் பட்டன் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் வந்து நம்ம யூடியூப் சேனலுக்கு நம்ம போயிடுவோம். இது வந்து என்னோடய சேனல். இப்போ இன்றைக்கி இந்த 15ஆம் தேதி வீடியோ மேலேயே ஜாயின்ன்ட்டு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அப்படி இல்லாட்டியும் நம்ம வந்து இங்கே கீழே நம்ம வீடியோ கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ வந்தால் வீடியோவை
வரல. உங்களுக்கும் இதே தான்.
ஒரு பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ் தான். நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கக்கூடிய.
பாஸ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் அப்படின்னு ஒன்று இருக்கும். டேட்டுக்கு கீழே அந்த மோரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இங்கே ஜாயின்னு இருக்கும். அந்த ஜாயினை கிளிக் பண்ணுங்கள். ஜாயினை கிளிக் பண்ணால் இங்கே ஒரு 2 ஆப்ஷன் கொடுத்துருப்பேன். My tricks, my daily tricks video அப்படின்னு கொடுத்துருப்பேன். அது ஸ்பெஷல் சேட் கெஸ்ஸிங் கொடுத்துருப்பேன். அதுக்கு கீழே Helping Hands ஃப்ரெண்ட்ஸ் ஒன்லி, அதாவது என்னோடய ஃபேமிலிக்கும் சரி என்னோடய உழைப்புக்கும் சரி ஏதாவது ஊதிய மாதிரி தரா மாதிரி இருந்தால் அந்த பெரிய பிளானு. அப்படி இல்லாட்டி மீடியமாக ஸ்பெஷல் சேட் கெஸ்ஸிங் கொடுக்கணும் அது. ஆனால் இந்த 3 பிளான் எந்த பிளான் நீங்கள் செலக்ட் பண்ணாலுமே உங்களுக்கு கம்பல்சரி வீடியோ வரும். இப்போது அடிஷ்னலாக வந்து இந்த 199 ஜாயின்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜிபே அது மாதிரி அது சிலதுக்கெலாம் உள்ளே போயிடும், ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் போயிட்டு நீங்கள் அந்த ப்ளே அதை வந்து சப்ஸ்கிரைப் யூபிஐ இங்கே வந்து ஆப்ஷனில் வந்து காட்டும், பேங்க்கா இல்லை யூபிஐயா இல்லை எது அப்படின்னு காட்டும். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஒரு ஆப்ஷனோ அந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது யூபிஐ இல்லை கூகுள் பே, ஜிபே எதில் வேணால் போட்டு நீங்கள் வந்து அந்த பேமெண்ட்டை வந்து நீங்கள் இதில் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இவ்வளோ தான் சிம்பிளான விஷயம். நீங்கள் அதில் வந்து அப்படி போட்டுக்கலாம், ஓகேங்களா? இப்போ கமெண்ட் செக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறது என்னென்னா, எப்படி ஜாயின் பண்ணுறது, எப்படி ஜாயின் பண்ணுறது, எப்படி ஜாயின் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தை தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் நல்லா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். ஸோ எப்படி ஜாயினிங் பண்ணுறதுன்றது இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிச்சிட்டேன். ஸோ இன்றைக்கியான கணிப்பை நம்ம பார்த்துட்டோம். ஆல்பர்ட் வந்து 0 பவர்ஃபுல்லாக வந்து 8702 பவர்ஃபுல்லாக வந்து மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. இருந்தாலும் நல்லா கணிப்பை நம்ம எடுத்து கொடுப்போம். இந்த வாரத்தில் ஒரு வின்னிங் போயிருச்சு. ஸோ அடுத்த வின்னிங்கை ஒரே வாரத்தில் கிடைக்குமான்றது கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. ஸோ நாளைக்கான கணிப்பு என்ன கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
ஸோ ஒரு வழியாக எல்லாருக்கும் ஜாயின் எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஜாயின் மூலமாக நம்ம என்ன என்ன வீடியோ போடுவோம் அப்படின்றதும் ஆரம்பத்தில் நான் சொல்லிட்டேன். ஸோ ஜென்ரலாக போடக்கூடிய வீடியோவில் 2023 சிம்பிளாக ஒரு நல்ல ஒரு கிராஸ் பேட்டர்ன் கணிப்பு. ஃபஸ்ட்டு இந்த பேட்டர்னை பார்த்துப்போம். இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 பேட்டர்ன், ஏன்னா டபுள்ஸ் வச்சு ஒரு பேட்டர்னில் 66 77, அடுத்த நாள் என்னோடய டவுட் வந்து 88. அதாவது உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன், கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். இப்போது இந்த பர்டிகுலர் ஏரியாவில் 2 6 அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் ஏரியாவில் 2 6 வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் ஏரியாவில் 2 6ன்ட்டு அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? 2 இந்த இடத்துல 2 6 அப்படின்னு வந்திருக்கு. அப்போது இந்த இடத்துல 2 7ன்னு வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி 3 3 ஸ்டெப்பில் போகும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 8 வந்திருக்கு. 1 பக்கத்தில் ஒரு 8, 7 பக்கத்தில் ஒரு 8. ஃபஸ்ட்டு தெளிவாக ஒரு கணிப்பை பார்த்துக்குங்க. ஸோ நம்ம மார்க் பண்ணக்கூடிய ஏரியா இந்த ஏரியா. ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் கலருக்குள்ளே இருக்கிறது. ஸோ அதே மாதிரி இந்த பக்கமும் இப்படி. ஸோ அதே மாதிரி இந்த கட்டத்துலையும் இப்படி எடுக்கிறேன். அப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 6 அப்போனா அந்த இடத்துல வந்த ரிசல்ட் வந்து, அந்த இடத்துல உங்களுக்கு வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 6 6 3 3 0. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்த ரிசல்ட்டு, இந்த இடத்துல வந்த ரிசல்ட்டு 8 7 2. இந்த ரிசல்ட் நான் இயர்லியாக உங்களுக்கு வீடியோ போகிறதால என்ன ஒரு இதுன்னா பெனிஃபிட்னா, ஸோ இங்கே நம்ம 2 2 6க்கு 2 6, 2 7க்கு 2 7, இந்த இடத்துல 2 8. 2 8 வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நான் காட்டுறேன் பாருங்கள். எல்லாத்தையும் வந்து தெளிவாக நான் காட்டுறேன், பொறுமையாக பாருங்கள். இந்த இடத்துல 2 6 இருக்கா? ஓகேங்களா? இந்த இடத்துல 2 7 இருக்கா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 3 ஸ்டெப்பு விட்டு ஒரு 8, அடுத்தது இன்னொரு 8. ஓகேங்களா? அதனால் 2 8, அதாவது 6 7 8 இந்த கிராஸில் இறங்குது. ஓகேங்களா? 6 7 8 இந்த கிராஸில் தெளிவாக, இதை விட தெளிவாக வந்து உங்களுக்கு ஜென்ரலாக போடக்கூடிய வீடியோவில் சொல்லவே முடியாது. ஸோ இதிலேருந்து நம்ம 4 நம்பரை நம்ம கழித்து ஒரு 6 இங்கேருந்து மைனஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பேட்டர்னில் ஒரு 7 ஒரு மைனஸ் பண்ணுறோம். இந்த பேட்டர்னில் ஏதாவது ஒரு 8 நம்ம மைனஸ் பண்ண போகிறோம். ஒன்று இந்த பக்கம் மார்க் ஆயிடுச்சு, ஸோ அந்த மார்க் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த மார்க்கு, அடுத்து இந்த மார்க்கு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னில் இருக்க மார்க்கிங்கே போட்டுடலாம். அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அப்போ 6 போட்டாச்சு. அப்போ கிடைக்கக்கூடிய 1 8 5 7 3 இதை வந்து நல்லா செக்ரிகேட் பண்ணுறவங்க இதை செக்ரிகேட் பண்ணி ஒரு 4Dயாக வந்து இதில் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 1 8 5 7 3. ஓகேங்களா? இதை வந்து செக்ரிகேட் யார் யார் பண்ண முடியும், நான் ஓரளவுக்கு நான் எடுப்பேன், ஆல் போர்டு நான் வெயிட் பண்ண போகிறேன், ஆல் போர்டு உங்கள் கணிப்பை நான் நோட் பண்ணி இதிலேருந்து நான் பிரித்து நான் 3 டிஜிட்டாவோ இல்லை எப்படி வேணால் நான் பிரித்து வச்சுக்க போகிறேன். அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்த பேட்டர்னில் 6 அடித்தோம்ல, அந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா டி போர்டாக கன்சிடர் பண்ணும்போது டி போர்டு 8 வருது. ஏன்னா தெரியும், இங்கே செகண்ட் பேட்டர்ன் அடித்தது வந்து 6, முந்தா நாள் வந்தது, இன்றைக்கி வந்தது 8. ஸோ அதே மாதிரி இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய 8 இங்கே நான் 8 எழுதிட்டேன். அப்படி எழுதினாலும் பேலன்ஸ் இருக்கக்கூடியது இந்த கார்னரில் இருக்கிறது ஒன்று நான் மைனஸ் பண்ணிக்கிறேன். இந்த கார்னரில் 7 வந்துடுச்சு. ஸோ அப்போ நாளைக்கு ஏதோ ஒரு போர்டில் 1 வரப்போகுது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மூணாவது பேட்டர்ன், இந்த மூணாவது பேட்டர்னில் இங்கே 3 வந்தது. ஓகேங்களா? தெளிவாக சொல்கிறேன், 3. அடுத்த பேட்டர்னில் இங்கே 2, அப்போது அடுத்த பேட்டர்னில் இங்கே 5 அப்படின்னு இருக்குது. ஸோ நாளைக்கு 5ம் இருக்குது. அப்போது இப்படி இருக்கும்போது நான் சொல்லிட்டேன் டி ஏவாவது சியாவது சொல்லிட்டேன். அப்போ நம்ம டைப் பண்ணும்போது நம்ம எப்படி டைப் பண்ண போகிறோம் அப்படின்னா 81158. ஓகேங்களா? நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்புறம் 153. ஓகேங்களா? அப்புறம் 1 8 1 5 7. இது ஏசி போகலாம், இந்த இது வந்து ஏசியில் போகலாம், பிசியில் போகலாம். அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் சின்ன க்ளூ தான். ஓகேங்களா? இதை வந்து அடிஷ்னலாக ஃப்ரெஷ்ஷாக யாராவது இதுலேருந்து பார்த்து எடுக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து எடுத்துங்க. ஸோ நம்மளோட கணிப்பை நான் டேரெக்டாக இங்கே காமிச்சிடுறேன். ஸோ நாளைக்கு நம்ம கணிச்சு எடுத்து க்ளூ நம்பர்னு கொடுக்கக்கூடியது 292, டவுன் பேட்டர்னில் இருக்கக்கூடிய 911. ஓகேங்களா? 911 கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக கவனிச்சிங்க, 911. ஸோ அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த டவுன் பேட்டர்னில் பாருங்கள் 188. ஓகேங்களா? 18 மென்ஷன் பண்ணி 6 18 மென்ஷன் பண்ணி இந்த பேட்டர்னில் பாருங்கள் மேலேருந்து கீழே 6033. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு அன்றைக்கி ரிசல்ட் என்ன வந்தது? 6300. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பேட்டர்னில் 8072, இந்த 8072க்கு என்ன வந்தது? 8702. ஓகேங்களா? அப்போது ஏன் இதை சொல்கிறேன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா 18, இங்கே 91. ஸோ நம்மளுக்கு 20 வேணும். 0 2 20. அப்போ இந்த பேட்டர்னில் போகும்போது இந்த பேட்டர்ன்லேருந்து ஒரே ஒரு சிங்கிள் ஷர்ட்டு. ஓகேங்களா? ஒரே ஒரு சிங்கிள் ஷர்ட்டு 1826. ஸோ இதில் எங்கேயாவது உங்களுக்கு மேட்சிங் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். 1826. ஓகேங்களா? 1826 சிங்கிள் ஷர்ட்டாக நான் கொடுக்குறேன். அப்போ 1 1ன்றது எல்லா இடத்துலையும் டி போர்டாக வந்துட்டுருக்கு. 6, அதாவது இந்த இடத்துல பாருங்கள், இது டி போர்டு, இது டி போர்டு. அப்போ இந்த இடத்துல டாப் 1ல் இருக்கிறது 1 வந்து டி போர்டு. அப்போ 1 டி போர்டுன்னும் போது 826 தான் மெயின். ஓகேங்களா? க்ரீன் கலரில் நான் சொல்லிடுறேன். இந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடியது 826. 826ன்னும் போது நாளைக்கு 0 வந்திருக்கிறதால பி போர்டுக்கு 0 வந்திருக்கிறதால பி போர்டுக்கு 6 தள்ளலாம். அப்போது ஏ சி. ஓகேங்களா? 8 6 6 8 2 8 2, அதே 8 2. நாளைக்கு ரிப்பீட்டு ஆச்சு அப்படின்னா 8 6 2 இப்படி ரேஞ்சில் வரலாம். ஸோ அது ஒரு கணிப்பு. ஸோ ஒரு டவுன் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 911, அதுலேருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக 800 800 அப்படின்னு போகும்போது 800க்கு பிட்வீனில் வரும்போது பார்த்திங்கன்னா க்ளூ நம்பரே வந்து ஒரு ரிசல்ட் ஆகுது. 9292 அப்படின்னு வருது. 9292 நம்மளுக்கு ஃபேன்சி நம்பர் மாதிரி 9292 வருது. 9292 இந்த 9292 பார்த்தீங்கன்னா இந்த க்ளூ நம்பர் இங்கே சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த க்ளூ நம்பரில் இங்கே அட்ஜஸ்ட் ஆகுது. சரி, 911க்கு நம்ம 900 கணிச்சி எடுத்தோம் அப்படின்னா 911க்கு 900 இங்கே வந்து பார்த்திங்கன்னா எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7041. அப்போ 7 டி போர்டுக்கு போயிடுது. ஓகேங்களா? இப்படி போகுது பாருங்கள். 7 வந்து டி போர்டுக்கு போயிடுது. 900க்கு இந்த பேட்டர்னில் 7 வந்து உங்களுக்கு டி போர்டாக போகும்போது 7041. இப்போ ஸ்ட்ராட்டஜி கணக்குக்கு நம்மளுக்கு எக்ஸாக்டாக மேட்சிங் ஆகுது. 702க்கு 4க்கு பார்த்தீங்கன்னா 7க்கு 4, 0க்கு 0 ரிப்பீட்டு 1, அப்படி இல்லாட்டி 1 0 4 அப்படி போச்சுன்னா 7 7 7 4 0 1 7 1 0 4. ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய டபுள் பேட்டர்னில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 4126, இந்த 26 இம்பார்ட்டன்ட் சிங்கிள் ஷாட் சொன்னது. அடுத்தது பார்த்திங்கன்னா 40, அடுத்தது பார்த்திங்கன்னா 14, அந்த 4 இதெல்லாம் சொல்லியாச்சு. 14 இது 0 1ங்க, 0 1க்கு 0 2 வந்து கண்டிப்பாக வரணும். அப்போது 4126 4001. அப்போது நாளைக்கு நான் என்னோடய சைட்லேருந்து ரெஃபர் பண்ணுறது ஆல் போர்டு வந்து 4. ஓகேங்களா? 4 பவரில் போச்சுன்னா தான் 9, 4 அல்லது பவரில் போச்சுன்னா 9. ஓகேங்களா? இந்த கணிப்பை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உள்வாங்கி யோசித்து யூஸ் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்றத சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸோ நம்ம இந்த டைரெக்டாக வந்திருக்கக்கூடிய க்ளூ நம்பர் கீழேருந்து பார்த்தீங்கன்னா 18 19 02க்கு எடுத்திருக்கேன். அது யாருக்கு புரியலன்றது கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே வந்து 1 ப்ளஸ் ஆகுது, 1 மைனஸ் ஆகுது. 18 19 20, அந்த 20க்கு தான் வந்து நம்ம வந்து 02 அப்படின்னு சொல்லி கணிச்சு வச்சுருக்கோம். ஸோ இம்பார்ட்டண்ட்லாம் வந்து நான் வந்து எனக்கு மெயின் இம்பார்ட்டண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1826. அடுத்தது இங்கே டைப் பண்ணி போட்டேன். இந்த 3 நம்பரை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம். 401 104826. கொச்ச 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 கொச்சன்னு இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக எதை சொல்கிறேனோ அதை மைண்ட் செட் வைங்க, ஓகேங்களா? நீங்கள் கொச்ச கொச்சன்னு இருக்குது கன்ஃபியூஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு இவ்வளோ நம்பர் எழுதினாலும் ஒரு குறிப்பிட்ட நம்பரை தான் நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து யோசித்து, டைம் இருக்குது, யோசித்து கணிப்பு எடுங்க. ஸோ அதை தான் சொல்கிறேன். இந்த இடத்துல இருக்கிறத நான் பவரில் தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு யோசித்து இந்த பேட்டர்ன் வந்து ஃப்ரெஷ்ஷாக சேட் வரும்போதே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுட்டு ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.